வணக்கம் உறவுகளே. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா முருக்கங்காய் காரக்குழம்பு தான் பார்க்க போகிறீங்க. இதுக்கு வந்து முதல்ல வந்து கடாயை வந்து அடுப்பில் வச்சுருங்க. அடுப்பு வந்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா எண்ணெயை ஊற்றிக்கங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம் போடுங்க. பெருஞ்சீரகம் வந்து நல்லா இதாகட்டும். பெருஞ்சீரகம், கடுகு, உளுத்தம்பருப்பு, சின்ன சீரகம் எல்லாம் போட்டாச்சு. பார்த்திங்களா, புரியுது நல்லா. ஒரு முக்கால் பதம் பொரிஞ்சால் போதும். ரொம்ப பொரிஞ்சிட்டோம்னா அப்புறம் கருகிடும். இப்போ போதும். இப்போ வந்து நம்ம வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுருவோம். வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு போட்டு நல்லா வதங்கட்டும். இது கருவேப்பிலை, நல்லா கரண்டி வச்சு வதக்குங்க. நல்லா வதங்கட்டும். அது வரைக்கும் கொஞ்சம் டைம் எடுத்து வெங்காயத்தை நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கட்டும். பார்த்திங்களா, வெங்காயம் வதங்குற டைமில் தக்காளி பழத்தை கட் பண்ணால் போதும். நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுட்டு தான் சமைக்கணுமென்ற அவசியம் இல்லை. நம்ம அவசர அவசரம் இல்லாமல் பொறுமையாக நின்று பொறுமையாக பண்ணிக்கலாம். வெங்காயம் வதங்குற கேப்பில் வந்து நான் வந்து தக்காளி பழத்தை வெட்டிட்டேன். ஆனால் வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் இந்த தக்காளி பழம் வந்து போடணும். எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி வச்சு அதை காய வைக்காமல் இந்த மாதிரி பொறுமையாக பண்ணுங்க. வெங்காயம் இப்போ நல்லா வதங்கி வந்துடுச்சு. பார்த்தீங்களா, அந்த கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருஞ்சீரகம் எல்லாமே வதங்கிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம வந்து தக்காளி பழத்தை போட்டுருவோம். தக்காளி பழத்தை போட்டுட்டு தக்காளி பழம் வந்து சீக்கிரமாக வெந்துறதை வந்து நான் வந்து தாளித்து கொடுக்குறேன். ஓகே, தக்காளி பழம் வதங்கட்டும். நம்ம போய் முருக்கங்காயை வந்து கட் பண்ணுவோம். அதாவது முருங்கங்காய்.
சரியா? இப்போது இந்த முருக்கங்காய் வந்து இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணுங்க. இதை மாதிரி நீளமாக கட் பண்ணிவிட்டு இதை வந்து ரெண்டாக்கிடுங்க. பாருங்க, எல்லாமே நான் ரெண்டாக்கி தான் வச்சுருக்கேன். அப்போ தான் அந்த மசாலா வந்து அந்த முருக்கங்காயில் வந்து ஊறும். அதனால தான் இதை வந்து நம்ம வந்து இப்படி ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இதோ நல்லா வதங்கிட்டு வருது தக்காளி பழமும். இப்போ இதில் வந்து நம்ம இந்த முருக்கங்காயை வந்து போடுறோம். இது கூட வந்து நான் வந்து உருளைக்கிழங்கு ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு வந்து நல்லா தோல் சீவிட்டு நீள நீளமாக அந்த முருக்கங்காய் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் வந்து போடுவோம். முருக்கங்காய் மாதிரியே நம்ம நீள நீளமாக கட் பண்ணி போட்டோம்னா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். முருக்கங்காய் மாதிரி குழம்பும் டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து நல்லா ரெண்டு பக்கமும் பிரட்டி விடுங்க. பிரட்டி விட்டுட்டு இதுக்கு வந்து மிளகாத்தூள் விடுவோம். நம்ம வந்து புளி விட மாட்டோம், தேங்காய் பால் விடுவோம். எங்கள் ஊருன்ற இதுபடி புளி வந்து அவ்வளோ சேர்த்துக்க மாட்டோம். மீன் குழம்புக்கு மட்டும்தான் சேர்த்துப்போம். அதுவும் கம்மியாக தான் சேர்த்துப்போம். இந்த மூணு கரண்டி மிளகாத்தூள் போட்டு இப்போ இதை வந்து நம்ம தண்ணி ஊற்றி நல்லா அவிய வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம தேங்காய் பால் வந்து ஊற்றுவோம். இப்போ இதில் வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றுவோம். தேவையான அளவு. இந்த முருக்கங்காய் கொஞ்சம் அவிய லேட் ஆகும். இப்போ அதனால் கொஞ்சம் தண்ணி வந்து அதிகமாகவே ஊற்றி நம்ம இதை நல்லா மூடி வச்சு விடுவோம். அவியட்டும். அம்மா மூடி எடுத்துட்டு வாம்மா. மூடி என்ன வரல. மூடி போட்டு மூடி வச்சு பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குங்க. ஆவி பார்த்தீங்களா? ஒரு எண்ணெயாக திரண்டு வந்துட்டு பார்த்தீங்களா? நம்ம இப்போ இதுக்கு வந்து உப்பு போடணும். ஏன்னா நம்ம தக்காளி பழம் வேகிறதுக்கு தான் உப்பு போட்டுனாங்க. அதனால் நீங்கள் உங்களோட டேஸ்ட் பார்த்து உப்பு போடுங்க. அடுத்தது தேங்காய் பால் வந்து விடுவோம். இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் பால் விட்டோம்னா போதும். ஜல்லடையில் வடிகட்டி தேங்காய் பால் விடுவோம்.
தேங்காய் பால் விட்டோமா, அது ஒத்த கையால் விட முடியலை, அதனால தான் கேமரா ஆஃப் பண்ணிவிட்டு நான் இப்போ இது பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து நல்லா மூடி விட்டு, ஓகே, மூடி விட்டு இன்னொரு பத்து நிமிஷத்தில் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். சூப்பரான காரக்குழம்பு ரெடி.
பார்த்தீங்களா உறவுகளே, குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. உண்மையாகவே அந்த முருக்கங்காயும் உருளைக்கிழங்கும் நல்லா சேர்ந்து அவிஞ்சிச்சு. நான் பண்ண மாதிரி நீங்களும் ஒரு வாட்டி பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது நம்ம சாப்பாடில் இல்லாட்டிக்கு நம்ம தோசை இட்லி கூட எடுத்துக்கலாம். அவ்வளோ சூப்பரான ஒரு காரக்குழம்பு. நான் புளியெல்லாம் விட மாட்டோம். அவ்வளோ அருமையாக இருக்குது. நீங்கள் தேங்காய் பால் விட்டு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் உறவுகளே. ஓகே உறவுகளே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வரும். அதனால் நீங்கள் வந்து எனக்கு கண்டிப்பாக வீடியோவை பாருங்கள், பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள் உறவுகளே. ஓகே உறவுகளே, நன்றி. மீண்டும் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.